ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட்டில் வரத்து குறைவால் முருங்கைக்காய் ஒரு கிலோ நூறு ரூபாயை தாண்டி கிடுகிடு என விலை உயர்ந்தது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் மற்றும் சுற்றுப்புற கிராம பகுதியில் அதிகளவு முருங்கைக்காய் சாகுபடி நடைபெற்று வருவது வழக்கம். கடந்த சில நாட்களாக தொடர் மழையால் பூக்கள் உதிர்ந்ததால் முருங்கைக்காய் விளைச்சல் முற்றிலும் பாதித்தது. முருங்கைக்காயை விவசாயிகள் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற ஒட்டன்சத்திரம் காந்தி காய்கனி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து விற்பனை செய்வார்கள். ஒரு நாளைக்கு ஐநூறு கிலோ வரை முருங்கைக்காய் விற்பனைக்கு கொண்டு வரும் விவசாயி தற்போது விளைச்சல் குறைந்ததால் அஞ்சு கிலோ கூட விற்பனைக்கு மார்க்கெட்டு கொண்டு வர முடியவில்லை. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு கிலோ முப்பது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை விற்று வந்த முருங்கைக்காய் முற்றிலும் வரத்து குறைந்ததால் அதன் விலை படிப்படியாக உயர்ந்து இன்று ஒரு கிலோ நூறு ரூபாய் தாண்டி விற்பனையானது. இந்த விலை உயர்வுக்கு காரணம் வெளி வெளி மாநிலமான குஜராத் மாநிலம் பரோடா மற்றும் தமிழ்நாட்டில் உடன்குடி ஆகிய பகுதியில் இருந்து முருங்கைக்காய் வரத்து இல்லாததாலும் உள்ளூர் பகுதியில் தொடர்ந்து வரத்து முற்றிலும் குறைந்ததாலும் விலை தொடர்ந்து கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது என வியாபாரிகள் தெரிவித்தனர்.